அனைவருக்கும் வணக்கம். இது பத்தாம் வகுப்பில் வடிவொத்த முக்கோணம் வரைகிறதுக்கு ஒரு எளிய மெத்தடு, ஃபோக்கஸ் லேர்னருக்காக. இதை எப்படி ஈஸியாக வரைகிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு மூணு கோடு வரைகிறேன். நான் எப்பயும் போல தான் வடிவொத்த முக்கோணம் வரைகிறதுக்காக. இப்போ இங்கேருந்து இப்படி ஒரு கோடு வரைஞ்சிக்கிறலாம். திருப்பி இப்படி ஒரு கோடு, திருப்பி இப்படி ஒரு கோடு, மூணு கோடு வரைஞ்சிக்கிறோம். அடுத்து நம்ம இதில் ஆர்க்கு வெட்டணும். இந்த ஆர்க்கு வெட்டுறதுக்கு முதல்ல இதை ஏழு பார்ட்டாக பிரிக்கணும். இது மேலே ஏழு கீழே நாலு இருக்குது. இப்போ ஏழு பார்ட்டாக பிரிக்கணும். ஏழு பார்ட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, எனக்கு சின்ன காம்பஸ் அவைலபிளாக இல்லை இந்த சாஃப்ட்வேரில். அதனால் நான் ரூலரை பயன்படுத்தி நான் பிரிச்சுக்கிறேன். இதை நான் ஏழு காம்பஸுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒவ்வொருக்கும் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பார்ட்டையும் நான் நோட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காம்பஸில் வெட்டணும். இந்த ரெண்டுக்கு நேராக ஒரு ஆர்க்கு, இதே மாதிரி நாலுக்கு நேராக ஒரு ஆர்க்கு, ஆறுக்கு நேராக ஒரு ஆர்க்கு. இது எப்பயும் வெட்டுற மாதிரி தான். அந்த காம்பஸ் வச்சு வெட்டுறது போல் நான் அப்படி கையிலால் வெட்டிக்கிட்டு இருக்கேன். எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு. இப்போ ஏழு பீஸ் நான் வெட்டியிருக்கேன். இப்போ இந்த ஏழு பீஸ் நான் பேர் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு க்யூ ஒன் வச்சுக்கோங்க. அடுத்தது க்யூ டூ, அடுத்தது க்யூ த்ரீ, அடுத்தது Q four, Q five, Q six, Q seven. இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ தான் அடுத்து நம்ம ஆர்க்கு வெட்டணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு காம்பஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். காம்பஸ் யூஸ் பண்ணி மொதல் ஆர்க்கு எதில் வெட்டணும்னாக்கா, மொதல் ஆர்க்கு இதில் நாலில் வெட்டிக்கிறோம். நாலில் நான் அந்த காம்பஸுக்கு பென்சிலை இழுக்கிறோம். பென்சிலை நாலுக்கு நேரம் நான் வச்சுக்கிறேன். பென்சில் நாலுக்கு நேரம் வச்சு அந்த ரொட்டேஷன் பண்ணி பார்க்குறேன், சரியாக நாலுக்கு நேரம் வரும். நான் நாலில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ நம்ம ஆர்க்கு வெட்டிடுறேன். நாலுக்கு நேரம் ஒரு ஆர்க்கு. திருப்பி இதே காம்பஸை அளவு மாற்றாமல் அப்படியே இந்த கோட்டுக்கும் கொண்டு போகிறோம். அங்கேயும் நம்ம வெட்டிடுறோம். இங்கே ஒரு ஆர்க்கு, அதே அளவு மாற்றாமல் அப்படியே அங்கேயும் போய் அப்படியே அங்கேயும் ஒரு ஆர்க்கு. அடுத்த செட்டு என்னன்னாக்கா, அடுத்தது அடுத்த நம்பர் வந்து ஏழு. அப்போ காம்பஸை அதே இடத்துல வச்சுக்கிட்டு ஏழுக்கு நான் பென்சிலை நகட்டுறேன். பென்சிலை நகட்டி ஏழில் வச்சுட்டேன். இப்போ சரியாக இருக்குது. இப்போ இதே மாதிரி ஏழுலையும் ஒரு ஆர்க்கு, இங்கே ஒரு ஆர்க்கு, அப்படியே அளவு மாற்றாமல் அப்படியே அளவு மாற்றாமல் அடுத்த கோட்டில் அடுத்த கோட்டில் இங்கே வச்சுக்கிட்டு அங்கேயும் ஒரு ஆர்க்கு, இங்கேயும் ஒரு ஆர்க்கு. அப்படியே மறுபடியும் அளவு மாற்றாமல் அடுத்த கோட்டு அங்கேயும் ஒரு ஆர்க்கு போட்டுறோம். இந்த ஆர்க்கு கொஞ்சம் தெரியாத அளவுக்கு மினிமம் சின்ன ஆர்க்காக இருக்கணும், ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த ஆர்க்கு வெட்டியாச்சு. ஆர்க்கு வெட்டினதுக்கு பின்னாடி இந்த காம்பஸை எடுத்துடுறோம். இப்போ நேராக லைன் வர வேண்டியதான் வேலை. அந்த ஆர்க் கிராஸ் பண்ணாமல் அப்படியே லைன் தான். இங்கே ஒரு லைனும் இங்கே ஒரு லைன், முடிஞ்சு போச்சு ஒரு கோடு. அதே மாதிரி இங்கேயும் இங்கே ஒரு லைனும், அதே மாதிரி இந்த புள்ளி இங்கே ஒரு லைன், அவ்வளோதான். படம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். படத்தில் தப்பு வர்றதுக்கு வேலை இல்லை. இப்போ இது வந்து ஏழு பை நாலில் பி டேஷ் வந்து வெளியே போடணும். இப்போ இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே பி டேஷ் போடுறேன். இது பெரிய நம்பர் வெளியே மேலே இருக்கிறதுனால இது பி, இது ஆறு, இது ஆர் டேஷு. படம் இன்னும் முடியலை. ஆர்க்கு வெட்டி தான் படம் வரையணும். ஆர்க்கு வெட்டாமலே படம் வரைஞ்சிட்டோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து ஆர்க்கு நமக்கு இங்கே வேணும், இங்கே வெட்டியிருக்கணும். இந்த இடத்துல நம்ம சும்மா வெட்டின மாதிரி நம்மளாக ஒரு அளவு எடுத்து இப்படி ஆர்க்கு போட்டு இப்படி படத்தை கிராஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆர்க்கு இப்படி படத்தை கிராஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன அளவு எடுத்த மாதிரி ஒரு ஆர்க்கு எடுத்து காமிச்சிக்கிறோம். இங்கே இந்த காம்பஸ் வச்சு வெட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரியாக இருக்கும். இதை வெட்டிட்டு படம் முடிஞ்சிச்சு. இப்போ பி டேஸு கியூ டேஸ் வெளியே, ஆர் டேஸ் வெளியே வர்றதுனால ஆர்க்கு வெளியே போட்டிருக்கோம். இதே சின்ன நம்பர் மேலே இருந்துச்சுனாக்கா நான் அந்த இந்த ரெண்டு கிராஸ் பண்ணுற ஆர்க்கு இல்லையா, அந்த கிராஸ் பண்ணுற ஆர்க்கை வந்து இது உள்ளே போட்டுக்கிறோம். சின்ன நம்பர்னால் உள்ளே போட்டுக்கிறோம், பெரிய நம்பர்னால் வெளியே போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இந்த லாஸ்ட்டில் தேவையான முக்கோணம். இந்த மெத்தடை பார்த்து பாருங்கள், இது தப்பு வர்றதுக்கு வேலை இல்லை. எல்லாருமே ஃபுல் மார்க் வாங்கிடலாம். தேவையான முக்கோணம் போட்டு P dash Q R dash, இது வடிவத்த முக்கோணம். இங்கே கியூ. இந்த ரெண்டு மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே சின்ன நம்பருக்கு ஒரு இதுக்கு முன்னாடி வீடியோ இருக்குது, இது பெரிய நம்பருக்குரிய வீடியோ. ரெண்டும் ஒரே வேலை தான். பெரிய நம்பர் மேலே இருந்துச்சுன்னா ஆர்க்கை வெளியே வெட்டி விட்றோம். பெரிய நம்பர் சின்னதாக இருந்துச்சுனாக்கா ஆர்க்கை வந்து உள்ளே வெட்டிடுறோம். அவ்வளோதான். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து படம் மேக்ஸிமம் தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் ரைட்டாக வந்துடுது. இது எல்லோரும் ஈஸியாக போடக்கூடியதாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.